அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் 23. உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன். மத்தேயு 20வது அதிகாரம் 27வது வசனம். புறஜாதியருள் ராஜாக்கள் ஆளுகை செய்யும் பிரபுக்களாக இருப்பதால் அநேகர் அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு இந்த கொள்கை எதிர்மாறானது. அதாவது, எவன் அதிகமாக மற்றவர்களுக்கு ஊழியம் செய்கிறானோ அவனே கனத்துக்குரியவனாயிருப்பான். தேவனுடைய திட்டம் எவ்வளவு அழகாக அருளப்பட்டிருக்கிறது. நேர்மையான சிந்தனை உடையவர்கள் உலகத்தின் ஆவியை பெறாமல் அதற்கு மாறாக தேவனுக்கு உண்மையாக ஜீவிக்கவே விரும்புவார்கள். ஊழியம் செய்வதில் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் ஒரு வித்தியாசமான ஜனமாக ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்வதை அதிகமாக விரும்பி அதற்குரிய சமயத்தை ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பார்கள். நம்முடைய இரட்சகர் ஊழியம் கொள்ள வராமல் ஊழியம் செய்யவே வந்தார். ரேப்ரண்ட் 3363.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது டெய்லி ஹெவன்லி மன்னாவோடைய அக்டோபர் 23 தேதிக்கான ஒரு குறிப்பு.
மத்தேயு 20:27 வசனத்தை மையமா வச்சிருக்கு இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பு எப்படி தலைமைத்துவத்தை ஒரு சேவையா பார்க்க சொல்லுதுங்கிறத கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான்.
சரி.
இதுல மையமா ஒரு வசனம் இருக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களில் எவன் பெரியவனாயிருக்க விரும்புகிறானோ அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாயிருக்க கடவன்.
ஆமா, அதாவது பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டா சேவை செய்யணும்னு சொல்லுது.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? முதல்ல இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல இருக்கிற ஆட்சியாளர்கள், அதாவது புறஜாதியார்னு குறிப்பு சொல்லுது, அவங்களுக்கும் இயேசுவை பின்பற்றுபவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுது.
சொல்லுங்க. ஓஹோ, என்ன வித்தியாசம்?
எப்படின்னா, உலகத்துல பெரிய பதவியில இருக்கிறவங்க மத்தவங்க கிட்ட இருந்து சேவையை எதிர்பார்க்கறாங்க, வாங்குறாங்க.
ஆமா, அதுதான் வழக்கம்.
ஆனா இயேசுவை பின்பற்றுபவர்கள் மத்தியில இது அப்படியே தலைகீழா இருக்குன்னு சொல்லுது.
அப்படியா? தலைகீழான்னா எப்படி?
அங்க யார் அதிகமா சேவை செய்யறாங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்களா கருதப்படுவாங்கன்னு இந்த குறிப்பு சொல்லுது.
ஆஹா, இது உலக நடைமுறைக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு பார்வை இல்லையா? அதிகாரம் பண்றதுக்கு பதிலா சேவை செய்யறது முக்கியம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த தலைகீழ் மாற்றம் பத்தி குறிப்பு இன்னும் கொஞ்சம் விளக்குதா? ஏன் இது முக்கியம்னு ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா. இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த தலைகீழ் மாற்றத்தை, அதாவது சேவை செய்யறது மூலமா உயர்வடைறத, குறிப்பு தெய்வீக ஒழுங்கு அப்படின்னு சொல்லுது.
தெய்வீக ஒழுங்கா?
ஆமா. அது மட்டும் இல்லாம இது ரொம்ப அழகானது, நியாயமானதுன்னு வர்ணிக்குது.
அழகானது, நியாயமானது. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. உலகத்துல நாம பாக்குற அதிகார போட்டிக்கு நடுவுல ஏன் இப்படி சொல்றாங்கன்னு ஏதாவது குறிப்பு இருக்கா?
குறிப்பு நேரடியா காரணத்தை அடுக்கல. ஆனா சரியான மனப்பான்மை உள்ளவங்க இந்த தத்துவத்தை ஏத்துக்குவாங்க, இதோட ஒத்து போவாங்கன்னு சொல்லுது.
ஓஹோ.
ஒருவேளை இந்த சேவையில ஒரு உள்ளார்ந்த மதிப்பு இருக்கு, அதுதான் உண்மையான ஒழுங்கு, அதனாலதான் அது நியாயமானது, அழகானதுன்னு மறைமுகமா சொல்ல வருதோ என்னவோ.
புரியுது.
ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லுது, இது உலகத்தோட வழிமுறைக்கு நேர் எதிரானது.
சரி, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இயேசுவை பின்பற்றுபவர்களை தனித்துவமான மக்கள்னு அந்த குறிப்பு சொல்லுதே, பெக்யூலியர் பீப்பிள், அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, பெக்யூலியர் பீப்புள். நல்ல கேள்வி. தனித்துவம்னா இங்க மத்தவங்க மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது.
எதுல வித்தியாசமா?
குறிப்பு சொல்றபடி பாத்தீங்கன்னா, முதல்ல நற்செயல்கள்ல வைராக்கியமா இருக்கிறதுல, அதாவது நல்லது செய்யறதுல ரொம்ப ஆர்வமா தீவிரமா இருப்பாங்க.
சரி.
ரெண்டாவது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சேவை செய்யறதுல. மூணாவது, குறிப்பா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எல்லாருக்கும் நல்லது செய்யறதுல அவங்க தனிச்சு தெரிவாங்கன்னு சொல்லுது.
அப்போ இது வெறும் பேச்சு இல்ல, செயல் மூலமா வெளிப்படணும்னு அழுத்தம் கொடுக்குதா?
அப்படியேதான். இந்த சேவை மனப்பான்மை, இந்த நல்ல செயல்கள்ல இருக்கிற வைராக்கியம், இதுதான் அவங்களோட முக்கிய அடையாளமா இருக்கணும்னு இந்த குறிப்பு சொல்ல வருது.
அப்போ இந்த பெரிய படத்தோட இது இணைச்சு பார்த்தா?
ஆமா, இணைச்சு பார்த்தா இந்த குறிப்பு சொல்ல வர்றது இதுதான். உண்மையான தலைமைத்துவம் இல்லனா ஒரு உயர்ந்த நிலைங்கிறது அதிகாரத்திலேயோ மத்தவங்க நமக்கு சேவை செய்யறதுலயோ இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
மாறாக யாரு மத்தவங்களுக்கு அதிகமா மனப்பூர்வமா வைராக்கியமா சேவை செய்ய விரும்புறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே உயர்ந்தவங்க. இதுதான் இந்த குறிப்பு முன்வைக்கிற மைய கருத்து. சொல்லப்போனா சேவை செய்யறதே உயர்ந்த நிலை.
இது நிஜமாவே ஆழமான கருத்து.
ஆமா. இப்ப நாம பேசின இந்த சேவகர் தலைமைத்துவம்ங்கிற கருத்து நிஜமாவே யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா.
உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பாக்குற அதிகார அமைப்புகள்ல, அதாவது உங்க வேலையிடத்துலயோ குடும்பத்திலயோ சமூகத்திலயோ பொதுவா நாம நினைக்கிற தலைமைத்துவ எண்ணங்களை இது எப்படி கேள்வி வைக்குது, இல்ல மாத்தி யோசிக்க வைக்குதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு பதிலா சேவை செய்யறது, அது எப்படி நடைமுறையில இருக்கும்னு யோசிக்கணும்.
சரிதானே?
ஆமா, நிச்சயமா சிந்திக்க வேண்டிய ஒரு கோணம். கடைசியா நீங்க யோசிக்க இன்னொரு விஷயம், இந்த குறிப்பு பாருங்க, ஒருவருக்கொருவர் சேவை செய்யறதையும் எல்லாருக்கும் நன்மை செய்யறதையும் பிரிச்சு சொல்லுது.
ஓ, ஆமா, கவனிச்சேன்.
ஒரு சின்ன வித்தியாசம் தெரியுது இல்லையா? அந்த வித்தியாசத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
என்ன மாதிரி வித்தியாசம்?
உங்க நெருக்கமான குழுவுக்குள்ள, அதாவது குடும்பம், நண்பர்கள், சக விசுவாசிகள் மாதிரி சேவை செய்யறதுக்கும், பொதுவா எல்லாருக்கும், அதாவது அறிமுகம் இல்லாதவங்களுக்கும் சேர்த்து சேவை செய்யறதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசமான சவால்கள் இல்லனா இயக்கவியல் இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை ரெண்டுக்குமான உந்துதல் வேறையா இருக்குமோ?
இதுவும் ஒரு நல்ல கேள்விதான், சிந்திக்க வேண்டிய விஷயம்.